ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறாது என்பதால் அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க 7 தனி சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பீகார் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை என்பது அப்பட்டமான பொய் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிறைவு. தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு. பொங்கல் திருநாளையொட்டி சென்னையிலிருந்து புறப்படும் உள்நாட்டு வானூர்திகளின் கட்டணம் பன்மடங்கு உயர்ந்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி. தந்தை பெரியார் குறித்து அவதூறு பரப்புவதற்கு அன்புமணி கண்டனம். சிறுமைப்படுத்தும் எந்த செயலையும் பாமக அனுமதிக்காது என திட்டவட்டம். நீட் தேர்வு விவகாரத்தில் தவறான தகவல்களை தந்து மக்களை ஆளுங்கட்சி ஏமாற்றுவதாக தவெக தலைவர் நடிகர் விஜய் குற்றச்சாட்டு. நீட் தேர்வு ரத்து என்பது திரைப்படங்களில் எழுதி தரும் வசனங்களை பேசுவது போல் கிடையாது என விஜய்க்கு அமைச்சர் சிவசங்கர் பதிலடி. தமிழகம் முழுவதும் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் கோலாகலம். ஆட்டம் பாட்டமென கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் உற்சாகம். பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் அன்று தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.